Hello viewers, வணக்கம். ஆஸ்ட்ரோ அரிச்சுவடியிலேருந்து உங்கள் ரேவதி தண்டபாணி பேசுகிறேன். நீங்கள் மொதல் தடவையாக என்னுடைய வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும்.
அன்பார்ந்த விருச்சிக ராசி, விருச்சிக லக்ன, விசாகம் நாலாம் பாதம், அனுஷம், கேட்டை நட்சத்திர நேயர்களே, உங்களுக்கான ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாத ராசி பலன்கள். உங்கள் ராசிநாதனும் ஆறு கூடையனுமான செவ்வாய் இதுவரை எட்டாம் இடமான மிதுனத்திலிருந்து பல வகைகளில் தடைகள், தாமதங்கள், பிரச்சனைகளை கொடுத்து கொண்டிருந்தார். நீச்சமடைந்தாலும் ஒம்போதில் இருக்கும் ராசிநாதன் உங்கள் கௌரவத்தை மேம்படுத்துவார். உடல்நிலையில் இதுவரை இருந்த பிரச்சனைகள் குறைந்து மருத்துவ செலவுகள் குறையும். ரெண்டு அஞ்சு கூடிய குரு ஏழாம் இடமான ரிஷபத்தில் இருந்து நன்மையே தருகிறார். அஞ்சு கூடிய குருவும் ஏழு கூடிய சுக்கிரனும் பரிவர்த்தனை யோகம் வேறு. மனமகிழ்ச்சி பெருகும். குழந்தைகள் கல்வி கேள்விகளிலும் பல வகையிலும் மேம்படுவர். பொருளாதாரம் மேம்படும். பண வரவு பெருகும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவும். குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பர். குரு பார்வை பதினோராம் இடமான கன்னி உங்களது ராசி மூணாம் இடமான மகரத்தில் விழுகிறது. நீண்ட நாளை ஆசைகள் நிறைவேறும். எதிர்பாராத லாபங்கள் கைக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்களின் உதவியும் ஒத்துழைப்பும் கிடைக்கும். சுயமரியாதையும் கௌரவமும் மேம்படும். முயற்சிகள் வெற்றியாகும். தைரியம் வீரியம் மேலோங்கும். இளைய சகோதரர்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் கிடைக்கும். மூணு நாலு கூடிய சனி இதுவரை நாளிலிருந்து பலவித தடைகள், தாமதங்கள், குழப்பங்களை கொடுத்து கொண்டிருந்தார். அஞ்சில் பெயர்ச்சியாகியுள்ள சனி குலதெய்வத்தின் அருளாசியோடு உங்களுக்கு நன்மைகளை நல்க உள்ளார். சுக சௌகரியங்களுக்கு குறைவிருக்காது. வீடுமனை வாகனங்கள் மாற்றம் கிடைக்கலாம். தாயின் உடல்நிலையில் குறிப்பிட்ட முன்னேற்றம் இருக்கும். சனி பார்வை ஏழாம் இடமான ரிஷபம், பதினோராம் இடமான கன்னி, ரெண்டாம் இடமான தனுசில் விழுகிறது. கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்க மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்த்து ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளிடம் டைரக்டாக டீல் செய்யவும். நீண்ட நாளை ஆசைகள் தாமதமானாலும் நிறைவேறும். லாபங்கள் தடைகளை தாண்டி கைக்கு கிடைக்கும். குடும்பத்தில் சுமூகமான சூழ்நிலை நிலவ மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்க்கவும். ஏழு பன்னெண்டு கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடமான மீனத்தில் உச்சமாக இருக்கிறார். கணவன் மனைவி உறவு அந்யோன்யமாகவும் அன்பு பாசத்துடனும் இருக்கும். மூணாவது மனிதர் தலையீட்டை தவிர்ப்பது நன்மை. நண்பர்கள், தொழில் கூட்டாளிகளிடம் டைரக்டாக டீலிங் செய்வது நன்மை தரும். ஆடை ஆபரண சேர்க்கை ஏற்படும். அந்த வகையில் விரயங்கள், அலைச்சல்கள் இருக்கும். பெண்களின் தேவைகள் யாவும் பூர்த்தியாகும். பெண்கள் வீட்டிலும் அலுவலகத்திலும் முன்னேறுவர். கலைத்துறையினருக்கு சாதகமான மாதம். திருமணங்கள் நடக்கும் வாய்ப்பு அதிகம்.
லவ் ரிலேஷன்ஷிப் வீட்டில் பெரியோர்களிடம் சொல்லி சம்மதம் பெற இது உகந்த மாதம். எட்டு பதினொன்று கூடிய புதன் அஞ்சாம் இடமான மீனத்தில் நீச்சபங்கமாகி சஞ்சரிக்கிறார். மாணவர்கள் கல்வி கேள்விகளில் மேம்படுவர். இந்த மாதம் என்ன பிளான் செய்தீர்களோ அதன்படி நடக்கவோ தேர்வு எழுதி நல்ல மதிப்பெண்கள் பெறவோ உகந்தது. ஆசைப்பட்டதை அடைவீர்கள். லாபங்களும் உண்டு. தடைகள் நீங்கி மேன்மை பெறலாம். ஒன்பது கூடிய சந்திரன் ஆறாம் இடமான மேஷத்தில் இருக்க மாதம் பிறக்கிறது. பத்து கூடிய சூரியன் மாத முதற் பகுதியில் ஐந்தாம் இடமான மீனத்திலும் மாத பிற்பகுதியில் ஆறாம் இடமான மேஷத்திலும் சஞ்சரிக்கிறார். அரசாங்க காரியங்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இது மேன்மையான மாதம். தொழில் வியாபார உத்தியோக வகையிலும் நீங்கள் நினைத்த இடத்தை பிடிக்க முடியும். உங்கள் செயல்திறனுக்கும் கடின உழைப்புக்குமான அங்கீகாரமும் பாராட்டும் கிடைக்கும். அஞ்சில் இருக்கும் ராகுவால் மனக்குழப்பங்கள் இருந்தாலும் மற்ற கிரகங்கள் சாதகமாக இருப்பதால் நன்மையே. பதினொன்னில் இருக்கும் கேதுவாலும் கெடுபலன்கள் இல்லை. மனது ஒரு நிலைப்பட தெய்வ வழிபாடு, ஆன்மீக சிந்தனை இவற்றுடன் யோகா தியானம் போன்றவை கை கொடுக்கும். முருகன் துர்க்கை வழிபாடு உங்களுக்கு இந்த மாதம் மேன்மை தரும். சந்திராஷ்டம தினங்கள் ஏப்ரல் நாலு, அஞ்சு, ஆறு.
சந்திராஷ்டம தினங்களில் உஷாராக இருக்கவும், பயணங்கள் புதிய முயற்சிகளை தவிர்க்கவும், வண்டி வாகனங்கள் ஓட்டும் போது கவனமாக இருக்கவும், வம்பு வழக்குகளை தவிர்க்கவும். இது ஒரு பொது பலன். உங்கள் பிறந்த ஜாதகம், தசை, நடப்பு புக்திப்படி பலன்கள் வேறுபடலாம். நீங்கள் இதே லக்னமானால் இந்த ராசிக்கான பலனையே எடுத்துக்கொள்ளலாம். வேறு லக்னமானால் உங்கள் லக்னம் விழும் ராசியின் பலனை எடுத்து ஒப்பிட்டுக் கொள்ளவும். நான் கொடுத்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.